அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லை இல்லை ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுப்படல நானே ராமர் பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க வீட்டில் இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படுத்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு அது ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்கு என்ன கட்டி வாங்கிட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா என்னை தாண்டி இருந்துச்சுன்னா சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செய்தியலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவன தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் என்று கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோட இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண் அந்த அணை பலகினமா இருக்குதா அணை பலகினமா இருக்குதா அணைக்கு உள்ளார அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமா இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளவு தானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணி குவிக்கு பைத்தியக்காரன் ஒண்ணும் இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல இல்ல அதனால அது அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்க ரெண்டையும் கிழிச்சு தூர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்ல அதிகாரத்தில் சேட்டைக்கு செஞ்சிட்டு இருக்கீங்க எங்க வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்து எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா சேட்டை புரியல திறக்க விடமாட்டோம் அது எனக்கு எல்லாம் ஒரு வேலையும் இல்லை தேர்தல் முடிஞ்சிருச்சுல திறந்து காட்டி பார்ப்போம் என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சா இப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகள நிறுவனம் யாரு இந்த ரெண்டு திராவிடமும் தான் இந்த இந்திய கட்சிகள் தான் சட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு சாலை போடுவேன் அத பண்ணுவேன் இத பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழே வாழ்ந்திருக்கும் நினைச்சு திரும்பப்படுது ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுப்படல நானே ராமர்ன்ற அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்ட அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுக்கிறேன் அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் எல்லாம் ஒடிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாங்க அங்கேயும் பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்போ நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்க எதுவும் பேசல பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலா உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்க பேசல ஆனா நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க சிறங்கு இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு எங்க ஆளு அவன் இந்திய இல்லை நாங்க இந்திய இல்ல ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இல்லை அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம் நாங்க அங்க ஆளக்கூடாது கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா எவ வேணா ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆள போ ஆளல்ல முதலமைச்சர் ஆளல்ல ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறியே நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்காங்க அரசியல் இதெல்லாம் பேசணும் வேற பதில் சொன்னோம்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள் தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சீ நோடு தமிழ்நாடு நோடு இல்ல சீல இடத்து புறவு கன்னடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்காலு ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இத நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர நேர்மையான தலைவராக இருந்தா ஏப்ரல் பத்தொன்பது முன்னாடி பேசிருந்திருக்கணும் எதிர்ப்பா அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க

மத கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அதே எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அவ்வளவு இஸ்லாமிங்கிறதவன் நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியுதுல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ள வஞ்சா கொண்டு போய் இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள்ல அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்க நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பு அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகள போய் இந்து கோயில திறந்து வச்சிட்டு வந்து பெருமையா பேசுறீங்க இல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும் அது உண்ணாதேங்குறாரு என்ன அந்த என்னென்ன கோட்பாடுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க இருந்த முறை யவன் ராபட்கலைவன் வாரிசு இவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதிய தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பல்ல சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பையில என்ன பாயா மாறணும் முஸ்லிமா மாறணும் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போனோம் அவ்வளவுதானே சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம் சிறுபான்மையு வச்சு நசுக்குற உரல்ல வச்சு இடிச்சா தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு மனத்துக்கு ராக்கெட் இங்க காத்து இல்ல தண்ணி இல்ல இருக்கிற காப்பாத்தணக்கா செலவழிச்சு சந்திர விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினைஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பாக்குறீங்க சூரியனா திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை வேணா பாத்துப்போம் என்ன தேவது ஒரு காமெடி பின் அலை இருக்கு இதுல இருந்து அவங்க பூரா மனநோயாளிகள் தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா கட்டாதே மேகதாது பிஜேபி தலைவர்கள் அங்கு பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு தமிழகத்துல தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து அண்ணாமலை தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாளுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா கட்சி கழிச்சு